வணக்கம் sir, best low budget Bala Cars Bala பேசுகிற. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஜென் எஸ்டிலோ ரெண்டாயிரத்தி பத்து விஎக்ஸ்ஐ ஒரு டாப் மாடல் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரரூவா போட்டுருப்போம். நேற்று பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஷாப் வீடியோவில் வந்து எல்லா வண்டியுமே வந்து பிக்சர் ப்ரைஸாக தான் போட்டிருப்போம். அண்ணன் பார்த்தீங்கன்னா வந்தவாசிலேருந்து வராரு. வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரரூவா பிக்சர் ப்ரைஸாக போட்டிருப்போம். அண்ணன் பார்த்தீங்கன்னா அதில் நெகஷல் பண்ணி கொடுக்க சொன்னார். ஒன்று இருபத்தஞ்சு கேட்டிருந்தார். முன்ன பின்ன பேசி இந்த வண்டி எடுத்து கொடுத்துட்டோம். இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதேமாதிரி அவர் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்க சொன்னார். நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்க சொல்லிட்டு ஐடி ப்ரூஃப் எல்லாமே வாங்கியாச்சு. மாருதி ஜென் எஸ்டிலோ ரெண்டாயிரத்தி பத்து விஎக்ஸ்ஐ ஏசி ஒர்க்கிங்கோட எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி. இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அந்த வண்டி நிறைய வர நிறைய கஸ்டமர் வெளியூர்லேருந்து வரேன்னு சொன்னீங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வந்தவாசி கஸ்டமர் வண்டி எடுத்துட்டாரு, சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இந்த வண்டி கொடுத்தாச்சு. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அடுத்தடுத்து வீடியோ வந்துட்டே இருக்கும். நம்ம சேனலை புதுசாக பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுத்தீங்கன்னா டெய்லி ஒரு வீடியோ அப்டேட்டில் வந்துன்னே இருக்கும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம், சென்னை டு வேலூர் ஹைவேல ட்ரிபிள்எஸ் காலேஜ் அலங்கார் பேக்கரிக்கு சென்ட்ரா பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு தான். நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிடலாம். நன்றி, வணக்கம்.